கிழக்கு பார்த்த வாசலில் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வீடு ஒன்று வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. வாடகை வந்து மூவாயிரத்தி ஐநூறு. அட்வான்ஸ் வந்து இருபதாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். எந்தவித கமிஷனும் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வாடகை மூவாயிரத்தி ஐநூறு. கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ரிசர்வ் லைனுக்கு பக்கத்தில் வரும், ஆத்திகுளம் ஏரியா. வீடு வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது, மூணாவது மாடியில் இருக்குது வீடு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. கம்மி பட்ஜெட்டு. ரெண்டு நாள் மூணு நாளில் வீடு போயிடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனே கால் பண்ணுங்கள்.